இந்த பிசிஎல் ஏசிஎல் ஜவ்வுன்னு இருக்கும் காலில். அது வந்து கால்களில் வந்து வாழை நார் மாதிரி இருக்கும். கோபத்தில் கீழே விழுவுறதுனாலையும் சண்டை போடுறதுனாலையும் ஏணிலிருந்து விழுவுறதுனாலையும் வலிப்பட்டு விழுறதுனால ஜவ்வு கிழிஞ்சிரும். முழங்காலில் ஏற்படக்கூடிய ஜவ்வு விலகலுக்கு வைத்தியம். முழங்காலில் ஏற்படக்கூடிய ஜவ்வு விலகலுக்கு வைத்தியம். இது ஓய்வு எடுத்து கட்டு போட்டால் சரியாக போயிடும். மேலே வாழை நார் மாதிரி இருக்க ஜவ்வு கீழே விழும். ஏற்படக்கூடிய ஜவ்வு விலகல். ஆனால் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்காது, காலை ஊன முடியாது. இந்த ஏசிஎல் பிசிஎல் ஜவ்வு இருக்கும். முன்னாண்ட மூன்று ஜவ்வுகள், பின்னாண்ட மூணு ஜவ்வுகள் உள்ள இருக்கும். புரிஞ்சுங்களா? Anterior circular ligament, posterior circular ligament சொல்லி இந்த ஜவ்வு கிழிஞ்சு போச்சுன்னா காலை மடக்க முடியாது, நீட்ட முடியாது, கால் வீங்கிக்கும், உட்காந்து எந்திரிக்க முடியாது, கக்கூஸ் போக முடியாது, படியேற முடியாது. அதுக்கு ஐயாவுக்கு கட்டு போடப்படுகிறது. அண்ணாந்து படுத்துக்கிட்டீங்கன்னா படப்ப பக்கத்தில் வந்து எடுக்கணும். அவ்வளோதான் தூரம்லாம் எடுக்க முடியாது. தூரம் வந்து
ஜூம் பண்ணி தான் எடுக்கணும்.
இதுக்கு நவீன மருத்துவத்திலே ஆர்த்தோஸ்கோபி, ஆஸ்டியோடோபின்னு சொல்லி அறுவை சிகிச்சை செய்வாங்க. தேவையில்லை. பொறுமை இல்லாத இந்த காலகட்டத்தில் தேவையில்லை, அறுவை சிகிச்சை தேவையில்லை. இன்றைக்கும் பாரம்பரியமான வைத்தியத்தில் இந்த மூட்டு ஜவ்வு விலகலுக்கு, கால் மூட்டு ஜவ்வுகளுக்கு அற்புதமான முறையில் பச்சளை போட்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஈரோடு பக்கத்துலேருந்து வந்திருக்காரு ஐயா. கொஞ்சம் ஏணியில இருந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, வைத்தியம் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
ஏழை மக்களுக்கு ஏற்படும் எலும்பு முறிவுக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவையற்ற லட்சக்கணக்கில் செலவாகும் நவீன அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்காமல் வாழ்க்கையை புரட்டி போடும் பக்க விளைவுகள் உள்ள ரத்தம் சதைகளை கிழித்து சில்வர் ராடு வைத்து செய்யப்படும் ஆபரேஷன் இல்லாமல் இயற்கையான முறையில் கை கால் எலும்பு முறிவுகள் பச்சிலை மூலிகை கட்டு கட்டப்படுகிறது. இயற்கையாக எலும்புகள் கூடும் என்பதுதான் உண்மை. எலும்பு மாறி கூடினாலும் இரும்பை விட பலமாக கூடும் என்பதுதான் உண்மை. அதிசயம், அற்புதம். பொறுமை இல்லாத பரபரப்பான நவீன காலத்தில் பைக், கார், வண்டி வாகன விபத்து, கபடி, கிரிக்கெட், ஓட்டப்பந்தயம் விளையாட்டினால் மற்றும் தொழில் சாலை விபத்து மற்றும் தேவையற்ற சண்டையினால் கை காலில் ஏற்படும் எலும்பு முறிவு, மூட்டு சதை விலகல், படுவரும பிடிப்பு, இரத்தக்கட்டு வீக்கம், எலும்பு விரிசல் சரியான முறையில் பச்சிலை மூலிகை நீவி கட்டு கட்டி குணப்படுத்துகிறோம். எலும்பு முறிவு வர்மக்கலை வைத்தியர் வெங்கட்ராமன், பழைய காவேரி பாலம் ரோடு, ஒன்பதாம் படி பஸ் ஸ்டாப், மீன்கடை சந்தை எதிரில், பள்ளிப்பாளையம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு அருகில். Cell nine seven double eight six seven five eight one seven eight two four eight four six three four five three.